அந்த அதெல்லாம் கண்ணாடி மாதிரி இருக்குது அந்த முக்கில். நானும் ஆரம்பத்தில் பார்க்கும்போது கண்ணாடின்னு தான் நினச்சேன். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டேர்னிங்கில் வந்து ஆப்போசிட்டில் வண்டி வருதா இல்லையான்னு பார்க்குறதுக்காக வச்சுருக்காங்க. ரொம்பவே நிறைய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பரவாயில்ல, அந்த குட்டி குட்டி ஐலாண்ட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வாரது வந்து அப்படி தெரியும் ஆப்போசிட்டில் வர்றது. அதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல இப்படி வச்சுருக்காங்க. நம்ம போயிட்டுருக்க இடமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கடல் தான். இந்த மரம்லாம் இருக்குல்ல, அந்த செடிக்கு அந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கடல் தான். ரோட்டில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்கும். காமிக்கேன், கடலை காமிக்கேன். பார்த்தீங்களா கடலை? பார்த்தீங்களா கடலை ஒட்டி அழகான வீடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இங்கே நிறைய இடம் இருக்குது இப்படி சுற்றி பார்க்குறதுக்கு. இதெல்லாம் சாதாரண இடம் தான், இதை விட நிறைய இடமெல்லாம் இருக்குது. பட் போகிறதுக்கு தான் டைம் இல்லை நமக்கு. யாருமே இல்லை, நம்ம ஒத்தியில தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஐலாண்டு பார்த்தீங்களா, அதிகமாக அந்த அளவுக்குலாம் இங்கே ஆட்கள் நடமாட்டம் இருக்காது. இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏதோ ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுவும் மலை சைடு தான், பட் இருந்தாலும் கடல் இருக்குது. நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரியான மலை சைடு பார்த்துருப்போம். இங்கே மலை சைடுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடல் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் தீவுகளில் மட்டும்தான் பார்க்க முடியும். ரொம்பவே ஒரு அருமையான இடம் அப்படின்னு சொல்லலாம். சுத்தமான இடம், சூப்பராக இருக்கும். ஓகே, பாய். இந்த வீட்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.